எப்படி உலகளாவிய கவர்மெண்ட் ஃபார்ம் ஆக போகுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விஷயத்தை உங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க நீங்கள் அதை கவனிக்கிறதே இல்லை அல்லது கவனிச்சாலும் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு அவங்க சொல்லுவாங்க அந்த சின்ன சின்ன விஷயத்தின் மூலமாக அவங்க சொல்கிறத நம்ம கவனிச்சுக்கிட்டே வரணும் அப்போதான் நமக்கு அது வந்து அவங்க என்னமோ சொல்ல வராங்கன்றது புரியும் இப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க இதை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருப்பீங்களா பாருங்க இதை நீங்க எங்கேயா பார்த்துருக்கீங்களா பாத்தீங்களா இதுல எல்லாம் பர்டிகுலரா ஒரு வேர்டு யூஸ் பண்றாங்க பாருங்க என்ன யூஸ் பண்றாங்க ஒன் வேர்ல்ட் அப்படின்னு யூஸ் பண்றாங்க இது இப்ப நடக்கிற ஜி டுவெண்ட்டி மாநாட்டினுடைய ஸ்லோகன் கீழே என்ன கொடுத்துருக்குறாங்க ஒன் எர்த் ஒன் ஃபேமிலி ஒன் ஃபியூச்சர் சில ஷூ கடைக்கு போங்க ரிப்போர்ட்டட் ஷூ கடைகள் இருக்கும் போய் பாருங்க அதில் கொடுத்துருப்பாங்க ஒன் வேர்ல்டு இப்போ ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிறாங்க ஓர் உலகம் நாம எல்லாம் ஒரே உலகம் நாமெல்லாம் எல்லாம் ஒரே மக்களாக போறோம் நம்ம எல்லாருக்கும் ஒரே ஃபியூச்சர் ஒரே மருத்துவம் இப்போ சொல்லியிருக்கிறாங்க ஒரே மருத்துவம் உலகளாவிய ஒரு மருத்துவம் எப்படி பாசிபிள் நான் கேட்குறது புரியுதா உலகளாவிய ஒரு மருத்துவம் அப்படிங்கிறாங்க எப்படி பாசிபிள் வெள்ளக்காரங்களுக்கும் ஆப்பிரிக்காக்காரங்களுக்கும் நம்ம மாதிரி ஏசியாக்காரங்களுக்கும் சைனாக்காரங்களுக்கும் ஒரே விதமான மெடிசன் அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தருடைய ஜீன் வேற அவன் பிரெட்டு திங்கிறவன் அரிசி திங்கிறவங்க இன்னொருத்தர் வேற என்னமோ சாப்பிட்றவங்க இவங்க அத்தனை பேருடைய எத்தனை பேரையும் ஒரே மெடிசன் ஒரே முறை எப்படி வரும் நார்த் இந்தியாவுக்கும் நமக்குமே வேற வேற மெடிசன் அவங்க உடம்பு வாக்கு வேற நம்ம உடம்பு வாக்கு வேற இப்போ அதுக்கு என்ன பண்ணுறாங்க எல்லாருக்கும் ஒரு மெடிசனை கொடுத்து அத்தனை பேரையும் ஒரு ஏத்த உடம்பா மாற்றுறாங்க ஒன் வேர்ல்டு இதே மாதிரி தான் ஒன் எஜுகேஷன் இப்போ உலகளாவிய ஒரே படிப்பு அத்தனை பேருக்கும் இப்போ நம்ம எல்லாம் படிப்பு படிப்பு படிப்புன்றோம் படிக்கிற படிப்பு எல்லாம் பாருங்கள் வெளிநாட்டு படிப்பு தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஒரே படிப்பு ஒரே மருத்துவம் இப்படி ஒன்றா மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க அதில் ஒரே அரசாங்கம் வரப்போகுது அந்த ஒரே அரசாங்கத்தில் நாம் எல்லாம் ஒரே பிரஜை ஒரு காலத்தில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இருந்த மாதிரி அலெக்சாண்டர் இருந்த மாதிரி அகாஸ்வர ராஜா நூற்றி இருபத்தேழு நாடு ஆண்டா மாதிரி இப்போ உலகம் முழுக்க ஒரே ஆட்சி பண்ணுறதுக்கான வேலைகளை இவங்க செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க அதனுடைய ஒரு பகுதியாக தான் இப்போ நம்ம எல்லாருக்கும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்குறாங்க இந்த நம்பரை கொடுத்து நம்ம அத்தனை பேரையும் பதினாறு இலக்கத்தில் வந்துட்டாங்க இப்போ உங்களுக்கு இது ஒவ்வொன்றும் ஏற்கனவே நாங்கள் சொன்னது தான் நீங்கள் ரெலாம் ரெகுலராக வரவங்களுக்கு தெரியும் அடுத்து ஒன்று நடக்க போகுது அந்த நடக்கும் போது இன்னும் நீங்கள் கன்ஃபார்ம் ஆகணும் புரிஞ்சு வச்சுக்கோங்க இது ப்ராஃபஸிலாம் இல்லை அது நடக்கும் அவ்வளோதான் அதுக்கு பேர் ப்ராஃபஸி கிடையாது ஏன்னா இதெல்லாம் நடக்கும்போது அதுவும் நடக்குங்கிறது ஒரு கணிப்பு அவ்வளோதான் உங்கள்கிட்ட இருக்கிற ஃபோன் நம்பர் இப்போ எத்தனை டிஜிட்டாக இருக்குது உங்கள் செல்ஃபோன் எத்தனை டிஜிட் இருக்குது பத்து டிஜிட் இருக்குதா அதெல்லாம் பதினோரு டிஜிட்டாக மாறி ரொம்ப நாள் ஆச்சு மாற்ற சொல்லியாச்சு ட்ராயில் சொல்லி உங்கள் செல்போன் டிஜிட்டு உங்ககிட்ட இப்போ இருக்கிறதே பதினாலு தான் ப்ளஸ் நைன் ஒன்று முன்னாடி போடுவீங்க ப்ளஸ்னால் ஜீரோ ஜீரோன்னு அர்த்தம் ஜீரோ ஜீரோ நைன் ஒன் உங்களுடைய பத்து டிஜிட் நம்பர் மொத்தம் சேர்த்தா எத்தனை ஆச்சு பதினாலு இருக்கு அதை பதினஞ்சாக மாற்றுறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்குது பதினஞ்சு கூட இல்லை அது பதினாறாக மாறும் உங்கள் செல்ஃபோன் டிஜிட் நம்பரை பதினாறாக மாற்றுவாங்க உங்களுக்கு வரும் அது பதினாறாக போது உங்களுக்கு தெரியணும் ஃபைனலாக மாற வேண்டியது அதுதான் ஆதாரையும் மாற்றியாச்சு பேங்க் மாற்றியாச்சு இப்போ கடைசியாக எதை மாற்றுவாங்க உங்கள் செல்ஃபோன் நம்பர் ஏன்னா உங்கள் செல்ஃபோன் தான் அவங்களை கண்டுபிடிக்கிறது உங்கள் செல்ஃபோனை வச்சு தான் அவங்களை என்ன பண்ணிட்டுருக்கிறாங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த எல்லா அட்டையிலேயும் காமனா பொதுவா ஒரு விஷயம் இருக்குது பாத்தீங்களா ஒரு மஞ்சள் கலர் சதுரம் இருக்குது பாருங்க அட்டையில இருக்கா அந்த சதுரத்துக்கு பேரு நீங்க சிப்புன்னு சொல்லுவீங்க ஆக்சுவலா அதோட பேர் வந்து ஆர் ஆஃப் ஐடி ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டிபிகேஷன் அப்படின்னு பேர் இது என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் உங்களை கண்டுபிடிக்க உதவுகிறதான ஒரு கருவி உங்க கையில் இருக்கிற செல்போனுக்கும் எங்கேயோ ஒருத்தர் இருக்கிறார் அமெரிக்காலேயோ அல்லது யூகேலேயோ ஒருத்தர் இருக்கிறார் அவர் கூப்பிடுறத உங்களை எப்படி கண்டுபிடிக்க வைக்குது உங்கள் கையில் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு அவர் போட்ட உடனே வாட்ஸ்அப் என்ன செய்து உடனே கால் வருது அடுத்த செகண்ட் ரெண்டாவது செகண்ட் கூட கிடையாது போட்ட உடனே கனெக்ட் ஆகும் எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் செல்ஃபோனில் இருக்கக்கூடிய சிம் கார்டு இந்த சிப்பு உங்கள் செல்ஃபோன் எவ்வளோ விலை வேணா இருக்கட்டும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஏன்னா இப்போல்லாம் ஒரு லட்சத்துக்கெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம் ஒன்றரை லட்சம் செல்ஃபோனெல்லாம் எல்லாம் ஒன்றரை லட்சம்லாம் இருக்குது எத்தனை லட்சம் வேணா இருக்கட்டும் இந்த சிம் கார்டு இல்லாவிட்டால் வேலை செய்யாது இந்த சிம் கார்டு தான் அது உள்ளே இருக்கிற மிக முக்கியமான விஷயம் இந்த சிம் கார்டுடைய விலை என்ன ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும் சில நேரத்தில் ஃப்ரீயாகவும் கிடைக்கும் இதுதான் உங்களை கண்டுபிடிக்கிற கருவி கொஞ்சம் நாளாக நல்லா கவனிச்சிங்களா உங்கள்த எல்லாத்தையும் அட்டையாக மாற்றுறாங்க உங்களது எல்லாமே அட்டையாக மாறிடுச்சு உங்களுடைய இன்சூரன்ஸ் இப்போ எப்படி இருக்குது ஸ்மார்ட் கார்டாக மாறிடுச்சு ரேஷன் புக்குன்னு இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குது ஸ்மார்ட் கார்டாக மாறிடுச்சு ஆர்சி புக்குன்னு ஒன்று இருந்துச்சு பெரிய பேப்பர் இப்போ எப்படி இருக்குது ஒரு ஸ்மார்ட் கார்டு இந்த ஸ்மார்ட் கார்டு எல்லாத்துலேயும் பார்த்தீங்களா ஒரு சிப் இருக்குது ஒரு சிப் இருக்கும் ஏன் உங்களுக்கு இப்போ எல்லாத்தையும் ஸ்மார்ட் கார்டாக மாற்றி ஒரு சிப்பாக வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களை கண்டுபிடிக்கிற கருவி எப்படி கண்டுபிடிக்குதுன்னு மட்டும் பாருங்க இந்த இப்போ நீங்க ஒவ்வொரு ஃபோன் வரும்போதும் தான் கண்டுபிடிக்கப்படுகிறீர்கள் இன்னும் சொல்ல போனா இதை விட கொஞ்சம் ஸ்பீடாக கண்டுபிடிக்கப்படுகிறீர்கள் இப்போ இந்த வாகனம் வந்து ரோட்ல நிற்குது இது ரோட்டில் நிற்குது இந்த காரை அவங்க எவ்வளோ அழகாக ஃபோக்கஸ் பண்ணி நம்பரை ஃபோக்கஸ் பண்ணிருக்கிறாங்க பாருங்க இப்போ வந்து இந்த சிட்டிக்கு மேலே ஒரு சேட்டிலைட் இருக்குது இந்த சேட்டிலைட்டில் உங்கள் நம்பரை போட்டாச்சுன்னா உங்கள் ஆதார் நம்பரையோ உங்களோட செல்ஃபோன் நம்பரையோ போட்டாச்சுன்னா நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னா அந்த சிட்டியில் அது தேடும் தேடி ஒரு செகண்டுக்குள்ளே உங்கள் பக்கத்தில் வந்து நின்றோம் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு காட்டி கொடுத்துரும் இப்போ அவர் ரோட்டில் நடந்து போகிற ஒருத்தர் என்ன சாப்பிட்றாருங்கிற வரைக்கும் நீங்கள் பார்க்க முடியும் இது இப்போ உள்ள டெக்னாலஜி இல்லை மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது கொரோனாவுக்கு முன்னாடி உள்ளது இப்போ இன்னும் அட்வான்ஸ்டு ரோட்டில் நடந்து போகிற ஒரு ஆள் என்ன சாப்பிட்றாங்கன்ற வரைக்கும் பார்க்க முடியும் அதையும் தாண்டி போகிற வாகனத்தினுடைய நம்பர் எல்லாத்தையும் பார்க்கலாம் இங்கே பாருங்கள் இப்போ ஒரு போட்ருக்கு ஒரு ஒரு க்ரூஸ் போகுது அதை எப்படி அவங்க அந்த நம்பரை கண்டுபிடிக்கிறாங்கன்னு மட்டும் நீங்கள் பாருங்க அது எவ்வளோ ஷார்ப்பாக கிட்ட போய் அந்த நம்பரை கண்டுபிடிக்க வைக்கிறது பாருங்கள் இதுதான் இப்படித்தான் ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கண்டுபிடிக்கப்படுகிறீர்கள் கவனிங்க நம்முடைய நம்பரை போட்ட உடனே இந்த சேட்டிலைட் தான் நம்மளை தேடும் இப்போ தேடிச்சு இல்லையா இது பழைய ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள டெக்னாலஜி இப்போ இதை விட அட்வான்ஸ்டாக தேடுது எப்படி ஒரு செகண்டுக்குள்ளே உங்களை கண்டுபிடிச்சிருது எங்கேருந்து கூப்பிட்டாலும் கூடல் நகரில் இந்த ஏரியாவில் இந்த டென்ட்டுக்குள்ளே இவர் உக்காந்துருக்கிறாருன்னு உங்கள் செல்ஃபோனுக்கு வந்து ரிங் பண்ணுது உங்களை ஒருத்தர் அமெரிக்காவில் வந்து கூப்பிடுறாரு அந்த கூப்பிடுகிறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் கையில் இருக்கிறதான இந்த சிம் கார்டு இந்த சிம் கார்டு தான் உங்களுடைய அட்டையில் வச்சு இப்போ கொடுக்குறாங்க கடைசியாக இப்போ எப்படி கொடுப்பாங்க தெரியுமா உங்களுடைய எல்லா அட்டையும் வாங்கிடுவாங்க இப்போ நான் சொல்ல போறதெல்லாம் நடக்க போகிறது இனிமேட்டு நடக்க போகிறது திருப்பியும் சொல்கிறேன் ப்ராஃபஸி இல்லை இப்படி தான் வரும் இப்படி தான் போகும் அது இப்படி தான் ஒவ்வொரு நாட்டுக்கும் நடக்குது நமக்கும் இப்படி தான் நடக்க போகுது இப்போ நம்மகிட்ட இருக்கிற கார்டு எல்லாத்தையும் ஒன் கார்டாக மாற்றுவாங்க இந்த ஒன் கார்டாக மாற்றுறதுக்கு ஒரு பத்து வருஷமாக உங்களை ப்ராக்டிஸ் பண்ணாங்க உங்களை அதுக்கு பழக் நம்மளை பழக்க வச்சாங்க எப்படி பழக்க வச்சாங்கன்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள் திடீர்னு ஒரு நாள் உங்களை ஆதார் வாங்க சொன்னாங்க ஆதார் வாங்க சொல்கிறதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா நாங்கள் கேஸ் உங்களுக்கு மானியத்தில் கொடுக்குறோம் அந்த மானியம் அமௌண்ட்டை இனிமேட்டு கேஸை கொடுக்காம உங்கள் கையில் கொடுத்துற போகிறோம் அதனால் ஆதார் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் மானியம் கிடைக்கும் ஆதார் இல்லாதவங்களுக்கு மானியம் கிடைக்காது மானியம் எவ்வளோ அப்போ இரநூறுவா சரின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ஆதார் வாங்கணும் வாங்க போகும்போது நாலு பேஜிக்கு நம்மளை ஃபில் பண்ண சொன்னாங்க அதில் என்ன நல்லா இருந்துச்சு ஆதார் ஃபில் பண்ணது ஞாபகத்தில் இருக்குதா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது எல்லாம் மறந்துட்டிங்களே இதுதான் நம்மகிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு நம்மகிட்ட இருக்க பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா சொல்கிறத எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவோம் அப்பயே மறந்துடுவோம் என்ன மாதிரி பிரசங்கியாக இருக்கும் அது நல்லது நான் சொல்கிறதெல்லாம் இந்த வருஷம் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அடுத்த வருஷம் இதையே கொடுக்கலாம் பாருங்க எனக்கும் நல்லது தான் கவனிங்க நாலு பேஜ் ஃபில் பண்ணியிருக்கிறீங்க மறந்துட்டீங்க உங்கள் பேர் மனைவி கணவன் பேர் பிள்ளைகள் பேர் இருக்கிற வீடு வாடகை வீடாக சொந்த வீடா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கீங்களா செகண்ட் ஃப்ளோரில் இருக்கீங்களா டூ வீலர் வச்சுருக்குறீங்களா ஃபோர் வீலர் வச்சுருக்கீங்களா பசங்க எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க உங்கள் வேலை என்ன குவாலிஃபிகேஷன் என்ன மாதம் சம்பளம் எவ்வளவு ஞாபகம் இருக்குதா பத்து கைவிரல் ரேகை கண் கருவிழி உங்கள் ஃபோட்டோ அப்புறம் மனைவியோடைய டீட்டெயில் கணவனுடைய டீட்டெயில்ஸு எல்லாம் மறந்துட்டீங்களா இவ்வளோத்தையும் கேட்டு வாங்கினாங்க நாலு பேஜில் கேட்டு வாங்கினாங்க எதுக்கு வாங்கினாங்க இரநூறுவா மானியத்துக்கு நாமளும் வரிசையில் நின்று கொடுத்துட்டோம் இப்போ அவங்க வாங்கின ஒன்று அடுத்து எப்படி ஒன் ஒன் கார்டாக மாற்ற போகிறாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன் வாங்கின ஒன்று அவங்க என்ன சொன்னாங்க மானியத்தை கையில் கொடுக்க மாட்டோம் எங்கே போட போகிறோம் பேங்க் அக்கௌண்ட்டில் போட போகிறோம் நீங்கள் எல்லாம் போய் எங்கே என்ன ஓப்பன் பண்ணுங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோன்னே அவங்க என்ன கேட்டாங்க ஆதார் நம்பர் கேட்டாங்க இப்போ ஆதாரை வாங்கணும் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும் இப்போ மூணு ஒன்று ஆயிடுச்சு கேஸு ஆதார் பேங்க் அக்கௌண்ட் பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணும்போது அவங்க கேட்டாங்க ஒரு செல்ஃபோன் நம்பர் கொடுங்க உங்களுக்கு ஓடிபி எல்லாம் வரும் நீங்கள் எங்களுக்கு அதெல்லாம் சொல்லணும்னு சொன்னாங்க உடனே நம்ம செல்ஃபோன் நம்பர் ஒன்று வாங்க போனோம் செல்ஃபோன் நம்பர் வாங்குறதுக்கு என்ன கேட்டாங்க ஆதார் நம்பர் கேட்டாங்க இப்போ ஆதார் நம்பர் கீழே என்ன வந்துருச்சு செல்ஃபோன் நம்பர் வந்துருச்சு இப்போ கடைசியாக இந்த வருஷம் ஆர்டர் எலக்ட்ரிசிட்டி யார் யாரெல்லாம் ஓனரோ எல்லோரும் எதோட இணைக்கணும் ஆதாரோடு இணைக்கணும் கடந்த அஞ்சு வருஷமாக என்ன ஆர்டர் உங்களுடைய லேண்டு டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொண்டு போய் எங்கே இணைக்கணும் ஆதாரோட இணைக்கணும் இப்போது ஆதார்னு ஒன்று உங்கள் பேரை போட்டாச்சுனா உங்கள் ஆதார் நம்பரை போட்டாச்சுன்னா உங்கள் பேர் கணவன் மனைவி பேர் பிள்ளைகள் பேர் உங்களுடைய பத்து கைவிரல் ரேகை கண் கருவிழி ஃபோட்டோ உங்களை பார்த்தோன்னா எல்லா டீடைல் பேங்க் டீடைல்ஸ் உங்களுடைய வாகனம் டூ வீலர் ஃபோர் வீலர் லைசன்ஸு ஆர்சி புக்கு படிக்கிறது அத்தனையும் வந்துடும் எல்லா மொத்த ஹிஸ்ட்ரி வந்துடும் இப்போ அப்படியே உங்க மனைவியோட ஆதார் நம்பரை போட்டா அவங்க அப்பா அம்மா யாரு மொத்த டீட்டெயில்ஸும் வந்துடும் அப்படியே போய் அவங்க அப்பா அம்மாவுடைய ஆதாரம் போட்டா அவங்க பிள்ளைகள் யாரு அவர் எங்க வேலை செய்யறாரு அவருடைய டாக்குமெண்ட் என்ன என்ன அப்படியே இந்த ஒரு ஆளை வச்சு செயின் மாதிரி போலாம் மொத்தத்தையும் கவர் பண்ணியாச்சு கடந்த பதினஞ்சு இருபது வருஷமா இந்த வேலை தான் நடந்துச்சு ஒன் வேர்ல்டு ஒன் கார்டு இப்போ நம்ம எல்லாரையும் ஒன் கார்டு சிஸ்டம் இத்தனை கார்டு இருக்குது நம்ம இப்போ இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம எல்லாருக்கிட்டையுமே இத்தனை வகையான கார்டு இருக்குது எல் இப்போ மினிமம் இதில் உங்கள் எல்லா எப்படி ஒரு நாலு கார்டாவது இருக்கும் ஒரு பேங்க் கார்டு இருக்கும் ஒரு ஆதார் கார்டு இருக்கும் ஒரு ரேஷன் கார்டு இருக்கும் ஒரு எலக்ட்ரிசிட்டி கார்டு இருக்கும் ஒரு ஓட்டர் ஐடி இருக்கும் ஒரு பேன் கார்டு இருக்கும் இதெல்லாம் மினிமம் இத்தனையும் ஒன்னாக சேர்த்து ஒன் கார்டு இது இவங்க என்ன பண்ணாங்க எல்லாத்துக்குள்ளேயும் ஆதாரோட எண்ணெய் ஆதாரோட எண்ணெய் இது மாதிரி நம்ம தான் செய்கிறோன்னு நினைக்காதீங்க நம்ம ரொம்ப லேட்டாக செய்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து எல்லா நாடும் செஞ்சிருச்சு மலேசியாவில் ஆரம்பித்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ராப் வச்சாங்க குடிக்கிறதுக்கு இப்போ நம்மளுக்கு கேஸ் மானியம்னாங்கல்ல அமெரிக்காவில் இன்சூரன்ஸ்னாங்க ஏன்னா அமெரிக்கா முழுக்க இன்சூரன்ஸை நம்பி இருக்குது எல்லாமே இன்சூரன்ஸ் தான் அவன் இன்சூரன்ஸ் இல்லாட்டி செத்துருவான் அமெரிக்கன் உடனே சொன்னாங்க நீங்கள் ஐசி நம்பர் இருந்தால் தான் உங்களுக்கு இன்சூரன்ஸ்னாங்க ஓடி போய் அத்தனை பேர் ஐசி வாங்கிட்டான் வேலை முடிஞ்சு இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொன்றை வச்சு ஐசி நம்பர் உலகளாவிய ஒரு நம்பர் சிஸ்டம் கொடுத்தாச்சு இப்போ ஒன் கார்டு ஒரு நாடு ஒரு திட்டம் வரப்போகிறது வரப்போகிறது இல்லை ஆல்ரெடி ரெடி ஆகிருச்சு இங்க பாருங்க இதுதான் ஒரே நாடு ஒரே அடையாள அட்டை பேப்பரில் வந்து செய்தி இதெல்லாம் பேப்பரில் வந்து செய்தி ஒரு நாடு ஒரு கார்டு திட்டம் விரைவில் அமுல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆதார் பாஸ்போர்ட் வங்கி கணக்கு வாகன ஓட்டுநர் உரிமை உள்ளிட்ட ஒரே அடையாள அட்டையை மாற்றி சாத்தியக்கூறுகள் உருவாகி உள்ளன உருவாகி உள்ளன இல்லை ஃபினிஷ் வேலை முடிஞ்சு இதெல்லாம் செஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபதில் கொடுக்கலான்னு நினைக்கும் போது நடுவில் என்ன வந்துருச்சு கொரோனா உள்ள வந்துருச்சு கொரோனா வந்தது ஒரு மோசமான விஷயம் அந்த மோசமான விஷயத்தில் ஒரு சில நல்ல காரியங்கள் நடந்துச்சு கெட்டதில் நல்லதும்பாங்க அந்த மாதிரி நல்லது நடந்ததில் ஒன்று என்னன்னா இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு வருகைக்கு நம்மளை கொண்டு போய் அந்தீகரிசுக்கிட்ட ஒப்பிட்றதுக்கான வேலையை இது கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கு ரெண்டு மூணு வருஷம் இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா சீக்கிரத்தில் உங்களுடைய எல்லா கார்டும் செல்லாதுன்னு அனவுன்ஸ் பண்ணுவாங்க உங்கள் அத்தனை கார்டும் செல்லாது உங்ககிட்ட ஆதார் மட்டும் இருக்கும் ஆதார் ம மத்த கார்டெல்லாம் ஆதாரோட போய் இணைச்சிருங்க இதைத்தான் இத்தனை வருஷம் உங்களுக்கு சொன்னோம்னு சொல்லுவாங்க ஆதார் இணைக்காதவங்களா சீக்கிரம் இணைங்க இபிஐ இணைங்க பேன் கார்டு இணைங்க அப்புறம் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸு இப்போல்லாம் நீங்கள் ரினிவல்னு போனாலே ஆதார் தான் அத்தனையும் சேர்த்து ஒன் கார்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லியாச்சு இப்போ நம்ம அத்தனை பேரையும் மிருகத்தின் முத்திரை நாமம் இலக்கம் கண்டுபிடிக்கிற கருவி எல்லாத்தோடையும் கண்டாச்சு இப்போ இயேசு சொல்றாரு ஒருவரும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறது ஒருவரும் என்ன பர்டிகுலர் வேர்டு கவனிங்க ஆண்டவர் சொல்ற வேர்டு கவனிங்க ஒருவரும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறது எந்த காலத்தில் சாத்தியம் தெரியுமா இந்த காலத்தில் சாத்தியம் எப்படி இந்த காலத்தில் சாத்தியம் ஒருத்தருக்கு கார்டு இல்லைனா கூட எதுவும் கிடைக்காதபடிக்கு செஞ்சுருவாங்க இப்போ நீங்கள் ரேஷனுக்கு போகணும்னா கார்டு வேணும் நீங்கள் ஒரு டிரைவிங் லைசன்ஸ் வாங்கணும்னா கார்டு வேணும் இப்போ இதெல்லாம் நான் சொல்றது வந்து அஃபிஷியலாக நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையானது வீடு கல்யாணம் இந்த மாதிரி விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறோம் இதை தாண்டி வீட்டுக்கு வெளியே வந்தா வெளிப்படுத்தல் பதிமூணு பதினேழு சொல்லுது இல்லையா இது இல்லாமல் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது அப்படின்னு இருக்கு இல்லையா இந்த வாங்கவும் விற்கவும் கூடாத செய்தது நம்மளால எதுவுமே வாங்க முடியாத இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு கல்வி வாங்க முடியாது பையனுக்கு ஆதார் வேணும் கல்யாணம் பண்ண முடியாது கல்யாணம் பண்ற பொண்ணு பையன் ரெண்டு பேருடைய அப்பா அம்மா எல்லாருக்கும் ஆதார் வேணும் அடுத்து வீடு வாங்க முடியாது வாங்குறவர் விற்கிறவர் ரெண்டு பேருக்கும் ஆதார் வேணும் வாகனம் வாங்கணும் உங்களுக்கு ஆதார் வாங்குறவருக்கு ஆதார் வேணும் எல்லாத்துக்கும் நம்பர் ஸோ இப்போ நான் சொல்றது எல்லாமே இந்த மாதிரி சிஸ்டம் இதை தாண்டி அன்றாட வாழ்க்கைக்கு நமக்கு தேவையானதானே வீட்டை விட்டு வெளியே போனா ஒரு டிராவல் இப்ப என்ன சொல்றாங்க பாருங்க அவங்க என்ன சொல்றாங்க புரியுதா நம்பர் இருந்தா தான் என்ன கிடைக்கும் பிரயாணம் பண்றதுக்கு பிளைட் டிக்கெட்டே கிடைக்கும் இல்லைன்னா உங்களுக்கு டிக்கெட் கிடைக்காது ஆனா அது டிக்கெட் வாங்கறதுக்கு மட்டும்தான் நீங்க பிரயாணம் பண்ணணும்னா என்ன வேணும் கைவிரல் வேணும் வலது கை கைவிரல் ரேகை அது பதினாறாவது வசனம் தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவதுன்னு இருக்கு பாருங்க அதுக்கான ஆயத்தம் இது பதினேழாவது வசனத்துக்கான ஆயத்தம் எதுனா நம்பர் ஆதார் நம்பர் இருந்தால் தான் நீங்கள் டிக்கெட்டே வாங்க முடியும் ஆனால் வாங்கிட்டு பிரயாணம் பண்ணணுன்னா கைவிரல் வேணும் அது பதினாறாவது வசனம் சரி அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம் இப்போ விமானம் பயணம் போனோம் கம்பல்சரி என்ன வேணும் நம்பர் வேணும் இப்போ நீங்கள் சொல்லலாம் நமக்கு எதுக்குப்பா ஃப்ளைட்டு பெசாமல் நம்ம என்ன பண்ணிடுவோம் ட்ரெயின்லேயே போயிடுவோம் அப்படின்னீங்கன்னா கீழே போட்டிருக்கு பாருங்கள் ட்ரெயின் டிக்கெட் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும் அல்லது ரிசர்வ் பண்ணணுன்னா இப்போ உங்களுக்கு கம்பல்சரி ஆதார் நம்பர் கொடுக்கறதுக்கான அந்த ஸ்லாட் கொடுத்துட்டாங்க மேலே ஒவ்வொரு ரிசர்வேஷன் கூப்பன்லேயும் போய் மேலே போய் பாருங்கள் சிக்ஸ்டீன் டிஜிட் ஸ்லாட் கொடுத்து வச்சிருக்கிறாங்க ஆதார் நம்பர் கொடுக்க சொல்லி இப்போ அது மஸ்டாக மாறல மேண்டேட்டரியாக மாறல ஆப்ஷன் மட்டும் கொடுத்து வச்சுருக்கிறாங்க ஒரு வேலை ஒன்று பண்ணாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல கொரோனாவை முடியும் போது செஞ்சாங்க அன்றிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்டே தூக்க போகிறோம் நாங்கள் ஞாபகம் இருக்குதா அன் ரிசர்ட் கம்பார்ட்மெண்ட்டே தூக்க போகிறோம் ஒன்லி ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் என்ன அர்த்தம் தெரியுமா நீங்க முன்பதிவு செய்யணும் முன்பதிவு என்ன வேணும் தெரியுமா ஆதார் நம்பர் வேணும் ஏன் அன் ரிசர்வ்டை தூக்குறாங்கன்னா திடீர்னு ஓடி போய் நம்ம என்ன பண்றோம் ஒரு டிக்கெட் எடுக்கிறோம் அவர் உங்க பேருக்குறி எதுவுமே கேட்க மாட்டாரு கவுண்டர்ல அந்த ஸ்பாட்ல எடுத்துட்டு போற உங்ககிட்ட எங்க போறீங்க மதுரையில் போய் எடுக்கிறீங்க எங்க போறீங்க சென்னை காசு கேட்பாரு டிக்கெட்டு கொடுப்பாரு அது ஓப்பன் டிக்கெட்டுன்னு ஓடி போய் அன்சர்ல ஏறிக்கலாம் அதனால சொன்னாங்க தூக்க ரிசர்வ்டே தூக்க போறோம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க வெறும் ஆதார் நம்பர் ஆதார் நம்பர் இருந்தால் தான் ட்ரெயின்ல நீங்க போக முடியும் அடுத்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா ட்ரெயின்ல செக்கிங் நடக்கும் எப்படி நடத்துவாங்க இப்போ நீங்க ரேஷன் கடைக்கு போன உடனே உங்களை என்ன பண்றாங்க கை வைக்க சொல்றாங்களா எல்லா இடத்துலையும் முந்தையெல்லாம் புக்கு கொடுத்தாலே போதும் ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க இப்போ அப்படி இல்லை கார்டு கொடுத்தாலும் என்ன பண்ணணும் ஏன் கை வைக்கிறீங்க கை வைக்கிறதுக்கு நோக்கம் என்ன உங்கள் கை வச்ச உடனே உங்களுடைய ஆதார் நம்பரும் கைரேகையும் ஒன்றாயிடும் உங்கள் இந்த கை விரலுக்குரியவரும் இந்த இதுலேயும் ஆதார் நம்பரும் அந்த ஆதார் நம்பருக்கு ஒத்த ரேஷன் கார்டாகிறதை அதை காட்டிடுவாங்க வேற யாராவது வச்சா எடுக்காது உங்கள் கார்டை கொடுத்து வேற யாராவது கை ரேகை வச்சா எடுக்காது இப்போ மூணையும் ஒன்றாக்கிட்டாச்சு இப்போது அதே மாதிரி தான் ட்ரெயினில் போகும்போது நான் ரிசர்வ்டு டிக்கெட்டு காட்டினீங்கன்னா அவர் பாக்கெட்டில் இப்படி ஒரு கருவி வச்சிருப்பாரு செல்ஃபோன் மாதிரி எடுத்து அப்படி நீட்டுவார் கையை வச்ச உடனே உங்கள் டிக்கெட் நம்பரில் பதிவு பண்ணியிருக்க ஆதார் நம்பரும் உங்கள் கைரேகைக்குரிய நம்பரும் ஒரே நம்பரான்னு பார்ப்பாங்க இல்லைன்னா உங்களை அடுத்த ஸ்டேஷனில் போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுத்துருவாங்க ஏன்னால் நீங்கள் போர்ச்சரி பண்ணுறீங்கன்னு அர்த்தம் ஆகிடும் அதுக்கான வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு இப்போ உங்களுடைய அடுத்த கருத்து என்ன நான் ஃப்ளைட்லேயும் போல இப்போ அடுத்து என்ன செய்யலை ட்ரெயின்லேயும் போகிறேன் எதில் போகிறீங்க எங்கள் அமெரிக்காவுக்கா இருக்குல்ல பையனை வெளிநாட்டில் படிக்க வைக்கணும்னு இருக்கா இல்லையா இருக்குல்ல ஜப குறிப்பே பாதி பேருக்கு பாப்பா அதுதானே எப்படியா ஆகுது பையனை கொண்டு போய் அப்படினு தானே ஜெப குறிப்பு இருக்குது பையனாக இருந்தால் வெளிநாட்டில் படிக்க வச்சிடணும் பொண்ணாக இருந்தால் வெளிநாட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ணும் வெளிநாட்டு முகத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறோம் இப்போ அட்ட மோஸ்ட் லெவலில் இருக்கிறோம் சரி இருக்கட்டும் நான் வெளிநாட்டுக்கு போகல உள்நாட்டுலேயே இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க நான் ட்ரெயின்லேயும் போகல ஃப்ளைட்லேயும் போகல எப்படி போவீங்க அப்புறம் ரோடு வழியாக தானே போவீங்க அதுக்கு தான் டோல்கேட் போட்டு வச்சுருக்கோம் சும்மா நினச்சிங்களா எல்லாம் இப்போ நான் சொல்கிறது சும்மான்னு நினைக்கிறீங்களா இந்த பாருங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க ஆண்டுகளில் இந்தியாவில் சுங்கச்சாவடிகளே இருக்காது என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் வாகனங்களில் பொருத்தப்படும் ஜிபிஎஸ் கருவி மூலம் சுங்க கட்டணம் வசூலிக்கும் முறையை மத்திய அரசு இறுதி செய்துள்ளதாக கூறினார் ரஷ்ய அரசின் ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட இருப்பதாகவும் குறிப்பிட்டார் பேசி முடிக்கிறதுக்குள்ள நம்ம சர்வீஸ் முடிஞ்சிடும் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா ரோட்வேஸ் முழுக்க அண்டர் த கண்ட்ரோல் ஆஃப் சேட்டிலைட்டுக்கு போகுது உங்கள் கார் எங்கே போது எத்தனை கிலோமீட்டர் போகுது எத்தனை கிலோமீட்டர் ஓட்டிருக்கீங்கன்றத அவங்க இனி ஆளை வச்சுலாம் சுங்கச்சாவடி வச்சுலாம் வாங்க மாட்டாங்க உங்கள் வாகனத்தில் இருக்கிற ஜிபிஎஸ் கருவியை வச்சு உங்கள் பேங்க்லேருந்து எடுத்துருவாங்க உங்கள் அக்கௌண்ட்லேருந்தே பணத்தை எடுத்துருவாங்க ஏன்னா ஓட்டுற கார் வாங்கியிருக்கிறாரு அவருடைய ஆதாரம் ஓட்டுற லைசன்ஸோடைய ஆதார் ஒன்று இருக்குது அதில் இருக்கிற ஃபாஸ்டேக்கோடைய ஆதார் ஒன்று இருக்குது உங்கள் பேங்க் ஆதார் ஒன்று இருக்குது எல்லாம் ஒன்றா இருந்தால் தான் சரியாகும் அவங்க அதிலேருந்து பணத்தை எடுத்துப்பாங்க அதோட அர்த்தம் என்ன தெரியுமா ஃப்ளைட்டில் போனாலும் நீங்கள் அவங்க கண்ட்ரோலில் இருப்பீங்க ட்ரெயினில் போனாலும் அவங்க கண்ட்ரோலில் இருப்பீங்க ரோட்டில் போனாலும் கண்ட்ரோலில் இருப்பீங்க அவர்கள் கண்களுக்கு மறைவாய் நீங்கள் எங்கேயுமே போக முடியாது ஒருவரும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறது வருகிறது இல்லை வந்துருச்சு நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக உலகத்தில் உள்ள அத்தனை ஜனங்களையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வரக்கூடிய ஒன் வெப்புன்னு சொல்லுவாங்க ஒரு வலைன்னு சொல்லுவாங்க ஒரு வலைக்குள் கொண்டு வரக்கூடிய வேலை முடிஞ்சிருச்சு ஒரு அஞ்சு ஆறு கம்பெனி தான் இருக்குது இந்த சேட்டிலைட் வச்சிருக்கிறவங்க இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு நாலாயிரம் சேட்டிலைட் விட்டு வச்சுருக்கிறாங்க இந்த மொத்த நாலாயிரம் சேட்டிலைட்டையும் இவங்க டோட்டல் உலகத்தையும் கண்காணிக்கிறதுக்கான வேலையாக வச்சுருக்கிறாங்க வெரி சிம்பிள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்கு வெளியே அவங்களை கண்காணிக்கிறாங்களா இது எல்லாமே வீட்டுக்கு வெளியே வெளியே போனீங்கன்னா இவ்வளவு நடக்குது வீட்டை விட்டு வெளியே காலை வச்சிட்டிங்கன்னா அமெரிக்காவில் பன்னிரெண்டு செகண்டுக்கு ஒரு கேமரா உங்களை வாட்ச் பண்ணுது ஏதாவது ஒரு கேமரா உங்களை ரோட்டில் பன்னிரெண்டு செகண்டுக்கு ஒன்ஸ் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும் எந்த ரோட்டுக்கு போனாலும் உலகத்திலே அதிக கேமரா சிசி க்ளோஸ் சர்க்கியூட் கேமரா இருக்கிற சிட்டி வந்து லண்டன் உலகத்திலே அதிகமாக அதிகமாக வெகு சீக்கிரமாக ஒரு ஆலை கண்டுபிடிக்கிற ஃபெசிலிட்டி ஷாங்காயில் இருக்குது சைனாவில் இது எல்லாத்த விட அதிக மக்களை முகத்தை பற்றி ஃபேஸ் ஃபேஸ் ரெக்கக்னேஷன் சிஸ்டம்னு சொல்லுவாங்க முகத்தை வச்சு கண்டுபிடிக்கிற சிஸ்டம் உலகத்திலேயே மிகப்பெரிய சிஸ்டம் இந்தியாவில்தான் இருக்குது அதில் தமிழ்நாடு நம்பர் ஒன்னில் இருக்கு எல்லா இடத்துலையும் கேமரா சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க இது இப்போதிக்கி நமக்கு நன்மை மாதிரி இருக்குது எதுங்க சொல்கிறாங்கன்னா டிராவலுக்கு தப்பா வண்டி ஓட்டுறவங்களுக்கு இவங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறதுக்கு வச்சிருக்கிறோன்னு சொல்கிறாங்க இது பின்னாட்களை வேறையா மாறும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறது ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக அத்தனையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து இந்த மொத்த சாட்டிலைட்டும் யார் கையில் கண்ட்ரோலில் இருக்குதோ அவன் தான் இந்த உலகத்தை ஆளுகிறவனாக இருப்பான் இப்போ அதுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு இது நம்மளை சுற்றி நடக்குது இதெல்லாம் வீட்டுக்கு வெளியே வீட்டுக்கு உள்ள வீட்டுக்கு உள்ளே பாருங்க நீங்கள் ஒரு காலகட்டம் வரைக்கும் வைஃபைன்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாது இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டில் வைஃபை கனெக்ஷன் இருக்குது வீட்டில் நல்லா கை தொக்கு ஓ பை இது என்னவா இருக்குமோ இருந்தாலும் கேட்குறானே எதை பற்றி அப்படின்னு தோன்றதோ எத்தனை பேர் வீட்டில் வைஃபை கனெக்ஷன் இருக்குது நல்லா கை தூக்குங்க அதாவது ஒரு ஏரியாவில் ஒரு வைஃபை இருக்கிறதே பெரிய விஷயம் ஒரு ஷாப்பிங் மாலில் ஒன்று இருக்கிறது பெரிய விஷயம் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேயோ ஏர்போர்ட்லேயோ ஒன்று இருக்கிறது பெரிய விஷயம் இப்போ வீட்டுக்கு வீடு என்ன இருக்குது வைஃபை இருக்குது இப்போ உங்கள் வீட்டில் ஓடிடி அல்லது உங்கள் டிவி சேனல்ஸ் அத்தனையும் எதில் கனெக்ட் ஆகியிருக்குது வைஃபையில் கனெக்ட் ஆகிருக்குது இப்போ உங்கள் செல்ஃபோனையும் அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம் மொபைல் டேட்டா இருக்குது இப்போ நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னா எல்லாத்துலேயும் ரிமோட்டில் ஆப்ரேட் இருக்கிறீங்க கரெக்ட் தானே இப்போ உங்கள் ரிமோட்டில் வாய்ஸ் கண்ட்ரோல்னு ஒன்று இருக்குது வாய்ஸ்லேயே நீங்கள் என்ன செய்யலாம் எல்லாத்தையும் செய்யலாம் இப்போ இன்னும் கொஞ்சமாக வீட்டுக்குள்ளே வைஃபையை கொண்டாண்டாங்க இனி வீட்டுக்குள்ளேயே உங்களை கண்காணிக்க போகிறாங்க உங்கள் வீட்டில் இருக்கிற டிவி உங்களை கண்காணிக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியதான ஸ்மார்ட் ஃபோன் உங்களை கண்காணிக்கும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் வீடை வந்து ஸ்மார்ட் ஹோமாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு தெரியாமலையே இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தெரியுமா அவங்க வீட்டுக்கு போனோம் பார்த்தீங்கள எவ்வளோ பெரிய டிவி அறுபது இன்ச்சு நமக்கு ஹாலே அறுபது இன்ச்சு தான் ஆனாலும் நமக்கு அதை பார்த்தோன்னே என்ன வருது ஒரு ஆசை வருது இல்லை டிவியை மாட்டிட்டு வெளியே உட்காந்து பார்க்கணும் ஏன்னா வீட்டில் இடம் இல்லை அவ்வளோதான் இருக்கு நிறைய பேர் அப்படிதான் இருக்கான் டிவி அதில் வேற லைட்டை ஆஃப் பண்ணிடுறான் வீட்டில் வசதியா திருட வந்து ஏதாவது எடுத்துட்டு போங்க அப்படின்னு இப்போ என்ன பண்றாங்க ஸ்மார்ட் டிவி அடுத்து பையன் சொல்றான் அவங்க வீட்டில் வைஃபை கனெக்ஷன்லாம் வச்சிருக்காங்க ட்வெண்ட்டி ஃபோர் அவர் நெட் இருக்கு நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லை ஆச்சு மாசம் ஆயிரம் ரூபாய் வீடு முழுக்க வைஃபை வைஃபைனா என்ன உங்களை ஏதோ ஒன்று கண்காணிக்குது அவ்வளோதான் உங்க ஃபோனையோ உங்களையோ கண்காணிக்குது இனி போக போக வீடு ஸ்மார்ட் ஹோமாக மாறிட்டு இருக்கு மனுஷன் மிஷினோட பேச ஆரம்பிச்சிருக்கிறான் உங்களுடைய லைட் ஆன் பண்றது ஃபேன் ஆன் பண்றது டிவி ஆஃப் பண்றது எல்லாம் வாய்ஸ் கண்ட்ரோலில் போயிட்டுருக்குது இன்னும் வரும் இன்னும் ஒரு ஒரு வருஷம்தான் உங்களை வீட்டுக்குள்ளேயே கண்காணிக்க தொடங்கிடுவாங்க நீங்க என்ன பேசுறீங்கன்னு உங்க டிவி கேட்கும் இப்போ டிவி என்ன பேசுதான் நீங்க கேட்கறீங்க பாக்கியலட்சுமி என்ன சொல்லுதுன்னு கேட்கறீங்கல தெரியுது உங்களுக்கு இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்றத பாக்கியலட்சுமி கேட்கும் விஷயம் அவ்வளவுதான் இப்போ ஸ்மார்ட் ஹோம் மாறுது உங்களை கண்காணிக்க தொடங்கியாச்சு வெளியவும் கண்காணிக்க ஆரம்பிச்சாச்சு உள்ளவும் கண்காணிக்க ஆரம்பிச்சாச்சு இப்போ வேதம் சொன்னபடி அத்தனை பேருக்கும் மிருகத்தின் முத்திரை வந்துருச்சு நாமம் வந்துருச்சு பேர் வந்துருச்சு தப்பி போகாத காலம் வந்துருச்சு அன்றத கண்ட்ரோலுக்குள்ளே நாம் எல்லாம் போயிட்டோம்